ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கடவுளை வணங்க ஆரம்பித்த பிறகு தான், பக்தி செய்ய ஆரம்பித்த பிறகு தான் என் வாழ்க்கையில் கஷ்டமே அதிகமாக வருது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நம்ம பார்க்கலாம். சமீபமாக தேசமங்கையர்க்கரசி அவர்கள் கூட இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. முருகனை வழிபட ஆரம்பித்த பிறகு தான் என் வாழ்க்கையில் கஷ்டமே வருது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கு என்னுடைய குருநாதர் கிருபானந்த வாரியார் சொன்னது என்ன அப்படின்னா, பரீட்சை எழுதினா தான் பாஸ் ஆக முடியும், தங்கத்தை உருக்குனா தான் அதை வச்சு நகை செய்ய முடியும், துன்பத்திலே இறைவன் நம்மளை புடம் போட்டால் தான் நம்ம மின்ன முடியும். ஒரு பெரிய வெற்றியை உங்கள் கையில் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதான்னு சோதிக்கணும் இல்லையா அப்படின்னாங்க. சோதிப்பதற்காகவே அல்லாஹ் நம்மை படைத்தார் அப்படின்னு முஸ்லீம்கள் சொல்லுவாங்க. ஸோ அதோட சகோதரி சொன்னது ஒத்து போகுது. ஸோ இதுக்கு வந்து ஆக்சுவலாக ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒன்று, நீங்கள் கடவுளை நம்பாட்டினாலும் நடக்கிறது நடந்தே தீரும். நம்பினதுனால தான் எனக்கு துக்கம் வந்துச்சு இல்லை, அந்த நேரம் அது நடந்தே தீரும். ஆனால் அந்த நேரம் நீங்கள் கடவுளை பிடிச்சிங்க பார்த்தீங்களா, அதுதான் அதிசயம். ஏன் அப்படின்னா, ஆற்றுல அடிச்சுட்டு போகும்பொழுது, வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகும்போது ஏதோ ஒன்றத்தை பிடிக்கிறீங்க. நீங்கள் பிடிச்சதுனால வெள்ளம் வந்து நீங்கள் அடிச்சுட்டு போகல. ஆனால் அந்த நேரம் பிடிச்சிக்கிறது ஒன்று கிடச்சது நீங்கள் பண்ண பாக்கியம். அந்த மாதிரி தான் அந்த நேரம் இறைவனை பிடித்தது நீங்கள் செய்த பாக்கியம். ஸோ இன்றைக்கி வந்து கடவுள்கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்குறது பக்தியாக மாறிடுச்சு. ஆனால் உண்மையில் பக்தி வந்து அதுக்காக தொடங்கப்பட்டதே கிடையாது. யோசிச்சு பாருங்கள், விஷ்ணு கோயிலில் டான்ஸ் ஆடுவாங்க பஜனை பாடிட்டு. அவங்க ஏதாவது வேண்டுதல் கேட்டால் அப்படி ஆட முடியும்? அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் கூட நன்றி ஏசப்பா நன்றி ஏசப்பா நன்றி ஏசப்பான்ட்டு ஒரு மகிமை தான் பாடிட்டு இருப்பாங்க இயேசுவை. ஸோ இதெல்லாம் உண்மையிலே எதுக்காக நடக்குது பக்தி எல்லா மதத்துலேயும் அப்படின்னா, ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சிக்க வேண்டியது முக்கியம். இது தெரியாத காரணத்தினால்தான் நாஸ்திகராகவே ஆகிறாங்க. ஆமாம், கடவுள் வணங்குறவன் மட்டும் நல்லாவா இருக்கிறான்? ஒரு படத்தில் எம்ஆர் ராதா அவர்கள் கூட சொல்லுவாங்க, ஆமாம் உங்களை தான் கடவுள் டாப்பில் வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவார். அதாவது நீ தான் அப்படி கடவுளை வணங்குறே, ஏன் கஷ்டப்படுற அப்படின்னு. அன்பே சிவம் படம், கமல்ஹாசனுடைய படத்துடைய அடிநாதமாக இதுதான் இருக்கும். அதாவது கடவுளை வணங்காதவனும் கஷ்டப்படுவான், கடவுளை வணங்குறவனும் கஷ்டப்படுவான் அப்படின்னு காட்டுவாங்க.
ஸோ அதனால் எதுக்கு வேஸ்ட்டாக வணங்கிட்டு, வணங்குறதுனால எதுவும் நடக்கலையே அப்படின்னு கன்க்ளூஷனுக்கு வராங்க நாஸ்திகர்கள். நாஸ்திகர் நாஸ்திகத்துக்கு போகிறதுக்கு அது முக்கியமான காரணமும் கூட. ஆனால் உண்மையில் பக்தி எதுக்காக பண்ணுறாங்கன்னா, இந்து மதத்தில் காணிக்கை கொடுக்கறதுன்னு ஒரு பழக்கம் இருக்குது. மற்ற கிறிஸ்தவ மதத்துலேயும் அது இருக்குது, வேளாங்கண்ணி மாதா இதெல்லாம். என்னென்னா ஒரு வேண்டுதல் வைப்பாங்க, அது நிறைவேறிடுச்சுன்னா நான் வந்து தேங்காய் உடைக்கிறேன், கோயிலுக்கு வரேன், அல்லது உப்பு மிளகு வைக்கிறேன், அது மாதிரி அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ப ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க, தீ மிதிக்கிறேன் இந்த மாதிரி. இப்போ அவங்க தீ மிதிக்கிறது எதையும் கேட்டு கிடையாது இல்லையா? இவங்களுக்கு ஒன்று தேவைப்பட்டது, அது கிடைச்சிடுச்சு, அதை கொடுத்த கடவுளுக்கு அவங்க நன்றி தெரிவிக்கிறாங்க. இதுதான் பக்தி. பக்தி உண்மையில் அதுக்காக பண்ணப்படுறது தான். ஆனால் யார் கேட்டால், எப்போ கேட்டால், எப்படி பக்தி தொடங்கிச்சு? இப்போ ஏன் கேட்டது எல்லாமே எல்லாருக்கும் நடக்கிறது கிடையாது, எப்போவும் நடக்கிறது கிடையாது. சில சமயம் நடக்குது, சில சமயம் நடக்காமல் இருக்குது. நடந்தால் கடவுள் பண்ணுறாருன்னு நினச்சிக்க வேண்டியது தான், நடக்கலைன்னா கடவுள் ஏதோ நம்ம நல்லதுக்காக பண்ணுறாருன்னு நினச்சிக்க வேண்டியது தான். ஆனால் இன்றைக்கி பக்தி அப்படி ஆயிடுச்சு. ஆனால் முதலில் பக்தி தொடங்கியது எதையும் கேட்டு பெறுவதற்காக கிடையாது. ஏன்னா பக்தி தொடங்கும்போது மனிதன்கிட்ட எல்லாமே அளவற்று இருந்தது. ஏன்னா முத முதல்ல பக்தியை எப்படி தொடங்குறாங்க? முதன் முதலாக சிவனுக்கு தான் கோயில் கட்டுறாங்க. சோமநாதர் ஆலயம் உலகத்திலேயே கட்டப்பட்ட முதல் ஆலயம், உலகத்திலேயே அதிகமாக சூறையாடப்பட்ட ஆலயமும் அதுதான். தங்க வைர வைடூரியத்தினால கட்டப்பட்ட ஆலயம். ஸோ இப்போ கூட அதோடைய வைர லிங்கத்துடைய ஒரு பகுதி கிடைச்சிருக்குது அப்படின்னு ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் வந்து சொன்னது ரொம்ப வைரலாகி இருக்குது. விக்ரமாதித்த மகாராஜாவினால் கட்டப்பட்டது. அவருக்கு என்ன வேணும்ன்ட்டு அவர் போய் வேண்டுதல் வைக்க போகிறார். அந்த நேரத்தில் யுத்தமும் கிடையாது, இந்த சண்டை போடுற மாதிரி உலகம் கிடையாது, ஒரு நாட்டை பிடிக்கிறது இந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாத பொழுது அவங்க பக்தியை தொடங்கி இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குற பெரிய பெரிய கோயில் எல்லாமே பெரிய பெரிய ராஜாக்கள் கட்டினது. அவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துச்சுன்னு கட்டினாங்க. ஸோ கடவுள் நமக்கு என்ன கொடுத்தார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தை தெரிஞ்சுக்கணும். இதில் முதல் ரெண்டாயிரத்தி நூறு வருடம் இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்தது.
அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் ஒட்டுமொத்த உலகமும் நரகமாக இருக்குது. அந்த நரகத்தின் இறுதியில் தான் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்வதற்காகவே சிவபெருமான் அவருடைய இருப்பிடமாகிய செம்பொன்னிறமான ஒளி உலகத்திலிருந்து பூமிக்கு வரார். ஒரு வயோதிகர் உடலுக்குள்ளே பிரவேசிக்கிறார். ஏன்னா அவர் நம்மள மாதிரி குழந்தையாக பிறக்கிறது கிடையாது. ஸோ அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இறைவன் ஞானத்தை கேட்கிற நீங்களும் நானும் பிரம்மகுமார் குமாரிகளாயிடுறோம். அதாவது பிரம்மாவுடைய குழந்தையாகிறோம். அதாவது பிரம்மா மூலமாக கடவுளுக்கு குழந்தை அல்லது மாணவனாக ஆகி இந்த ஞானத்தை கேட்குறோம். கடவுள் சொல்கிறாரு, இந்த பூமி சொர்க்கமாக இருக்கும் பொழுது தேவதைகளாக நீங்களே தான் இருந்தீங்க. அந்த தேவதைகளை தான் இன்றைக்கி கோயில் கட்டி கும்பிட்றாங்க. சிவனை தவிர மற்ற இந்த தெய்வங்கள் எல்லாம் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள். அங்கே சொர்க்கத்தில் இருக்கும்போது அளவற்ற செல்வம் இருக்கும். தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்பாங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா நோயுடைய பேர் அடையாளம் கூட இருக்காது. ஒரு சின்ன தலைவலி கூட வராது. நூற்றி ஐம்பது வருடம் ஆயுள். நூற்றி ஐம்பது வருடமுமே ஆரோக்கியமாகவே இருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஸோ அப்படி இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கும். இது மற்ற மதங்களில் கூட சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அப்படிப்பட்ட உலகம். அங்கே காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. அவ்வளோ பரிசுத்தமாக இருப்பாங்க. அதனால தான் அங்கே செல்வம் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் கழிச்சு கழித்து அவங்களுக்குள்ள விஷம் வருது கொஞ்சம் கொஞ்சமாக. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். அப்போ சொர்க்கத்தின் சுகம் குறையுது, அழகு குறையுது, ஆரோக்கியம் குறையுது, குணமும் குறையுது. அப்போ தான் கடவுளை பற்றிய நினைப்பே வருது. ஏன்னா சொர்க்கத்தில் அளவற்ற சுகம் இருக்கும்போது கடவுளை பற்றிய நினைப்பில்லை. அந்த சுகம் கொஞ்சம் குறைஞ்ச உடனே டக்குன்னு கடவுளுடைய ஞாபகம் வருது. இல்லை, ஒரு குழந்தை ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கும்போது அப்பா அம்மாவை பற்றி கவலைப்படாது. அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் அப்பா அம்மாவையே தேடும். அந்த மாதிரி தான் அந்த சுகம் குறைஞ்ச உடனே கடவுளை தேடுறோம் நாம். அப்போ தான் பக்தி செய்கிறோம். அந்த பக்தி எதுக்கு தெரியுமா பண்ணுறோம்? அந்த சொர்க்கத்தை நமக்கு கொடுத்ததற்கு நன்றி தெரிவிப்பதற்காக. அதுக்காக தான் பக்தி ஸ்டார்ட் பண்ணுறோம். சொர்க்கத்தை எப்போ கொடுத்தார் கடவுள் அப்படின்னா, சரி, சொர்க்கம் முடிந்து நரகமாகுதா, கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்தையும் இழந்துக்கிட்டே வரும். பக்தி பண்ணிட்டு தான் இருக்கிறோம், ஆனால் இழந்துக்கிட்டு தான் இருக்கிறோம் எல்லாத்தையும். ஸோ பக்தி செய்கிறதுனால நீங்கள் எதையும் அடைய போகிறது கிடையாது. ஏன்னா அதை அடைவதற்காகவே கிடையாது, கிடைத்ததற்கு நன்றி தெரிவிக்கிறோம், அவ்வளோதான்.
போ போக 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எல்லாத்தையும் அவர் தான் கொடுத்தாரு, அப்போ அவர் தான் அபகரிக்கிறாரு, அந்த அந்த ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அப்போ கடவுள் சோதிக்கிறாரு, கண் இல்லையா, இந்த மாதிரி வருது. நாஸ்திகர்கள் அப்படிப்பட்ட கடவுளே எனக்கு தேவையில்லைன்ட்டு நாஸ்திகத்துக்கு போயிடுறாங்க. ஸோ நாம் இப்போ வந்து அனைத்தையும் இழந்துட்டோம். கரெக்டாக சொல்லணுன்னா சொர்க்கத்தில் கடவுள் கொடுத்தார் இல்லையா, அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக இழந்து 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 அனைத்தையும் இழந்துட்டோம். அனைத்தையும் இழக்கிற நேரத்தில் கடவுள் வருகிறார் மீண்டும் அனைத்தையும் கொடுப்பதற்காக. வந்து சொல்கிறாரு, சொர்க்கத்தில் அளவற்ற சுகத்தை நீங்கள் அனுபவிச்சதுக்கு காரணம் உங்களுடைய குணம் தெய்வீகமாக இருந்தது, பாவக்காரியமே நடக்கலை. பஞ்சமகா பாவங்கள்னு சொல்கிற காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே அங்கே தெரியாது. அது எப்படி சாத்தியம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய யாருமே தங்களை இந்த அழியக்கூடிய உடம்புன்னே நினைக்க மாட்டாங்க. இந்த உடலை இருக்கக்கூடிய அழிவற்ற ஆத்மானான்ற உணர்வில் இருப்பாங்க. ஆத்மான்றது உயிர், அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கிறனால தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ தன்னையும் பிறரையும் ஆத்மானு உணர்ந்து தான் பேசுவாங்க. அதனால் உடலின் பக்கமே அவங்க கவனம் போகாது. ஸோ அப்போ ஆத்மாவில் கவனம் இருக்குது அப்படின்னா பயங்கர கான்சன்ட்ரேஷன் பவர் இருந்தால் தான் கண்ணுக்கு தெரியாத ஆத்மாவில் கவனம் வைக்க முடியும். அவ்வளோ அழகான ஆண்களும் பெண்களும் இருக்கும்போது அந்த அழகு கொஞ்சம் கூட டிஸ்டர்ப் பண்ணலைன்னா எந்த அளவுக்கு ஆத்மா பலசாலியாக இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அப்படி பலசாலியாக இருந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்மா சக்தி இழக்குது. செல்ஃபோன் சார்ஜ் குறையிற மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு ஆத்மாவுடைய சக்தி குறையும் போது தான் புத்தி வெளியில் தடுமாறுது. தடுமாறும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் இழக்கிறோம். ஏன்னா புத்தி வெளி உலகத்துக்கு போயிட்டாலே பாவம் தான் செய்ய ஆரம்பிப்போம். இப்போ கடவுள் சொல்கிறார், இழந்த அத்தனையும் மீட்டு கொடுப்பதற்கு, அதற்கான வழியை போதிப்பதற்குத்தான் நான் வந்திருக்கிறேன். உங்களை உடம்புன்னு நினைத்தது தான் நீங்கள் செய்த மிகப்பெரிய பாவம். அதன் தொடர்ச்சியாக வந்தது தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாமே. ஸோ அதில் இந்த ஐந்து விகாரத்தில் நம்பர் ஒன் காமம், மிகப்பெரிய எதிரி. ஸோ அதை நீங்கள் வெல்லணும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் உங்களை ஆத்மான்னு உணர்ந்து சிவ பரமாத்மாவாகிய என்னை நினைவு பண்ணுங்கன்னு கடவுள் சொல்கிறார். ஸோ செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கக்கூடிய கடவுளைத்தான் நாம் சிவனும், முஸ்லீம்கள் அல்லானும், கிறிஸ்தவர்கள் பரமபிதானும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே. ஸோ நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ரெண்டே விஷயம். ஒன்று, ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா நினைக்கணும். இறை இன்னொன்று, இறைவன் தினம் தினம் அந்த வயோதிகர் உடல் மூலமாக, பிரம்மா மூலமாக இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஸோ அந்த ஞானத்தை வந்து முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்கிறதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ கடவுள் கேட்குறவர், குருமார்கள், சாது சன்னியாசிகள் இவங்களெல்லாம் குருவாக வச்சுட்டு அவங்களுக்கு நிறைய பணக்கார பக்தர்கள் ஆசிரமம் கட்டி கொடுப்பாங்க, தங்கத்திலே சிம்மாசனம் செஞ்சு கொடுப்பாங்க, இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. இல்லை அது மாதிரி ஃபேமஸாக சத்ய சாய்பாபா, இது மாதிரி நிறைய பேரை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் அவங்க சொன்னது ஞானமே கிடையாது. ஏற்கனவே இருந்த வேதத்தை படித்து சொல்கிறாங்க, அவ்வளோதான். அதன் மூலமாக எந்த நன்மையும் கிடையாதுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் பக்தி செஞ்சு செஞ்சு நம்ம கீழே தான் வந்திருக்கிறோம். ஆனால் இப்போ தான் இறைவன் இழந்த அத்தனையும் மீட்டெடுப்பதற்கான வழி போதிக்கிறார். ஆனால் உங்களால் எனக்கு என்ன பண்ண முடியும்னு கடவுள் கேட்குறார். அவர் எதையுமே அனுபவிக்காதவர் இல்லை, அவருக்கு உடம்பே கிடையாது, என்ன பண்ணிட முடியும் அவருக்கு? இன்னொன்று பண்ணுறதுக்கு நம்ம கையிலையும் எதுவும் கிடையாது, எல்லாத்தையும் இழந்துட்டோம். ஸோ நம்ம சொன்னோம் இல்லையா, பக்தி மார்க்கத்தில் வந்து எனக்கு இதை கொடுத்தா நான் உனக்கு இது பண்ணுறேன், அந்த மாதிரி தான். அப்படி நம்ம சொல்லலை, ஆனாலும் கடவுள் கொடுக்குறாரு. இதோடைய நினைவாக நமக்கு கிடைத்த பிறகு சொர்க்கத்தில் கடவுள் நினைவே இருக்காது, அதனால் நாம் பக்தி பண்ண மாட்டோம். ஆனால் கொஞ்சம் அந்த சுகம் குறைஞ்சோடனே கடவுளுடைய நினைவு வந்த உடனே அப்போ நம்ம பெரிய பணக்காரர்களாக இருப்போம் எல்லாருமே. ஸோ அப்போ தான் பக்தி செய்து கடவுள் நமக்கு கொடுத்த சொர்க்கத்திற்கு நன்றி தெரிவிக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் பக்தி பண்ணுறதுக்கும் நீங்கள் அனுபவிக்கிற கஷ்டத்துக்கும் அல்லது நீங்கள் அனுபவிக்கிற சந்தோஷத்துக்குமே சம்பந்தம் கிடையாது. ஸோ உங்களுடைய பாவ புண்ணிய கணக்கை பொறுத்து இருக்குது. இல்லை நிறைய பாவம் செஞ்சீங்கன்னா கொடுத்ததெல்லாம் நிறைய இழந்திருப்பீங்க. எப்படின்னா ஆத்மா சக்தி இழந்தாலே இழக்கிறீங்கன்னு அர்த்தம். சக்தி அந்த அளவுக்கு இழக்கலை அப்படின்னா அது தொடர்ந்து வரும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாகும். ஏதோ ஒரு வேலைக்கு போவீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா கைராசிக்காரனாக மாறிடுவீங்க. ஒன்றும் இல்லை, உங்களுக்குள்ளே புண்ணிய கணக்கு இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இதில் யாருக்கு தெரியுமா ரொம்ப கஷ்டம் வரும்? சொர்க்கத்தில் ஆரம்பத்திலே வந்தவங்களுக்கு தான். ஏன்னா ஆரம்பத்திலே வந்தவங்க சொர்க்கத்தில் பாவம் பண்ண மாட்டோம், நரகம் ஆரம்பித்த உடனே பாவம் செய்ய ஆரம்பிப்போம். ஆனால் மற்ற மதத்தினர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் பார்த்திங்கன்னா இப்போ கிறிஸ்தவ மதம்னா ரெண்டாயிரம் வருடம் தான் ஆகுதுன்னா அது வரைக்கும் ஆத்மாக்கள் மேலே இருக்கும். இயேசு கிறிஸ்து வந்த பிறகு தான் அவங்க இந்த பூமியில் ஜென்மமே எடுக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் அவங்க எடுத்தோடனே பாவமும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த பூமியில் அவங்களுடைய ஆயுள் இருக்கிற காலகட்டத்தில், அதாவது அந்த ஆத்மாவுடைய ஆயுள் சொல்கிறேன், இருக்கிற காலகட்டத்தில் பாதி அவங்களுக்கு சொர்க்கம் மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டாயிரம் வருடம் தான் அவங்களுடைய ஆயுள்னா ஆயிரம் வருடம் அவங்களுக்கு சொர்க்கம் மாதிரி இருக்கும். ஸோ ஆயிரம் வருடம் சொர்க்கம், ஆயிரம் வருடம் நரகன்றது பைபிள்லே இருக்கும். அது கிறிஸ்தவர்களுக்கு மட்டும். ஆனால் ஒரிஜினல் சொர்க்கத்தோட கம்பேர் பண்ண முடியாது. அவங்க பார்த்த உலகத்தில் அது பெஸ்ட்டான உலகன்றதுனால அதை சொர்க்கம்னு சொல்கிறோம். ஸோ அதனால் கிறிஸ்தவர்கள் பார்த்திங்கன்னா கடந்த ஆயிரம் வருடமாக தான் பாவம் செய்வாங்க. ஆனால் சொர்க்கத்தில் தேவதையாக இருந்த நாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடமாக பாவம் செய்கிறோம்.
அப்போ அதிக பாவம் செய்தால் கண்டிப்பாக அதிகமான தண்டனை கிடைக்கும் தானே, துக்கம் வரதானே செய்யும். ஆனால் தான் நமக்கு அதிக துக்கமும் வரும். ஆனால் அந்த வர வேண்டிய நேரத்தில் கடவுளும் வந்துட்டார். நாம் கடவுளை அடையாளமும் கண்டுபிடிச்சிட்டோம், கடவுள்கிட்ட ஞானத்தையும் எடுக்கிறோம். அந்த நேரம் தான் துக்கமும் அதிகமாகுது. ஸோ நான் சொ இது இது வந்து இது இது வந்து இந்த ஐந்தாயிரம் வருடத்தில் என்ன நடக்குதோ அது திரும்ப திரும்ப நடக்கும்ன்றார். ஒரு படத்தை நீங்கள் எத்தனை தடவை பார்த்தாலும் அதே காட்சிகள் தானே வரும். அந்த மாதிரி திரும்ப திரும்ப நடக்கிறனால இதையும் ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நாடகத்தில் பதிவான அத்தனையும் கண்டிப்பாக நன்மை நிரம்பியதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்போ பாருங்கள், நம்ம பாவம் செஞ்சிட்டோம், தண்டனை அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் கடவுள் வந்துட்டார், கடவுளை பிடிச்சிட்டோம். ஸோ அலையில் அடிச்சுட்டு போகும்போது டக்குன்னு ஏதோ ஒன்றத்தை பிடிக்கிற மாதிரி கடவுளை பிடிச்சிட்டோம். ஸோ கடவுளை பிடிச்சதுனால அந்த துக்கத்திலிருந்து அல்லது அந்த துக்கத்தை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். கரெக்டாக அவர் சொன்னதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, அலட்சியமாக இருந்தால் மாட்டிக்குவீங்க. ஏன்னா அந்த பாவத்தின் தண்டனை பயங்கரமாக உங்களுக்கு வர வேண்டிய நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி தான் உங்களுக்கு இந்த ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைச்சும் அலட்சியமாக இருந்தோன்னா மாட்டணும். ஸோ அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறோம் பாருங்கள். இங்கே ஆக்சுவலாக என்ன பண்ணால், ஆத்மான்னு உணர்ந்து சிவ பரமாத்மாவை நினைக்கணும், இறைவனுடைய ஞானத்தை கேட்கணும்னா இல்லையா? ஸோ ஆத்மானு வந்து ஒருவரை ஒருவர் ஆத்மானும் பார்க்கணும், உடலையே பார்க்கக்கூடாது. ஏன்னா இங்கே காமத்தை வெல்லணும். இந்த ஞானம் கிடைச்ச உடனே காமத்தை உடலால் காமத்தில் ஈடுபடக்கூடாது. இருந்தாலும் மனம் சலனப்படும் இல்லையா? ஸோ அதை இறைவனை நினச்சி நினச்சி அதையும் வெல்லணும். இதுதான் இந்த ஞானம் முக்கியமானது. ஸோ அப்படி ஒரு சகோதரிக்கு இந்த ஞானம் கிடைக்கிது, திருமணம் ஆன புதுசில் கிடைக்கிது. டக்குன்னு அவங்களுக்கு நிச்சய புத்தி வந்துச்சு. ஏன்னா சொர்க்கத்தின் தேவதை ஆத்மாவாக இருந்தால் டக்குன்னு பிடிச்சிக்கும். உடனே நான் இதை ஃபாலோ பண்ண போகிறேன் அது இதுன்ன உடனே கணவன் டென்ஷன் ஆகிட்டான். நான் இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்குது, அதுக்குள்ளே காமத்தெல்லாம் விட போகிறேன்ற அப்படின்ட்டு மிரட்டி இருக்கிறான். மிரட்டின உடனே சரின்ட்டு பிரம்மகுமாரி சென்டருக்கு போகிறதே நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் கன்சீவ் ஆகுது, குழந்தை பிறக்குது. ஸோ அந்த குழந்தை பிறந்து ஒரு இருபது வருடம் ஆயிடுச்சு. ஆனால் பிறந்த குழந்தை பிறந்த குழந்தை மாதிரியே இருக்குது. உடல்லையும் வளர்ச்சி குன்றி மனமும் வளர்ச்சி குன்றி குழந்தையாகவே இருக்குது. அவங்க சொன்னாங்க, இதை சொல்லுங்க பிரதர் எல்லாருக்கும், நான் செஞ்ச தப்பை பண்ணிடக்கூடாது. ஏன்னா இந்த இந்த பாவத்திலேருந்து காப்பாற்றுறதுக்கு தான் கடவுள் கிடச்சிருக்கிறாரு, இதை சொல்கிறார். அவர் அவர் சொல்கிறதெல்லாம் சிக்னல். கண்ணை மூடிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணால் தப்பிச்சிடுவீங்க. ஏன் எதுக்குன்னு ரொம்ப புத்திசாலித்தனம் பேசுனீங்கன்னா அப்புறம் தண்டனை அனுபவிக்கும் போது, ஓ இதுக்கு தான் சொன்னாரா, அப்போ நினச்சி பிரயோஜனம் இல்லையே. ஆனாலும் கடவுளுடைய வழியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போதும் பிரச்சனை வரும் நிறைய. ஏன்னா அவ்வளோ பாவம் செஞ்சுட்டு வேற வந்திருக்கிறோம் இல்லையா?
ஆனாலும் நீங்கள் செய்த பாவத்தை கம்பேர் பண்ணும்போது கிடைக்கிற தண்டனை கம்மியாக தான் இருக்கும். அந்த தண்டனையே அதிகமாக இருக்கும். அப்போ ஒட்டுமொத்த பாவத்துக்கான தண்டனை கிடச்சிருந்தா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். சரி, ஏன் இவ்வளவு சோதனை மேலே சோதனை குறிப்பாக பிரம்மகுமாரி ஆனவங்களுக்கு வருது அப்படின்னா, அதில் இந்த நாடகத்தில் ஒரு மிகப்பெரிய நன்மை இருக்குது உலகத்துக்கே. அது என்ன அப்படின்னா, இந்த ஐந்தாயிரம் வருடத்தை ஒரு கல்பனம் ஒவ்வொரு கல்பத்தில் நடந்ததே நடக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ இந்த முழு கல்பத்திலையும் அதிக பாவம் செய்தவர்கள் நாம தான். சொர்க்கத்தில் தேவதையாக இருந்தவர்கள் நாம தான். மீண்டும் இறைவனுடைய ஞானத்தை கேட்டு தேவதை ஆக போகிறவங்க, சொர்க்கத்துக்கு போக போகிறவங்களும் நாம தான். பாதியில் வராங்க இல்லையா? அதாவது மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் வராங்கன்னு நினைக்காதீங்க. இந்து மதத்தை சார்ந்தவர்களும் சொர்க்கத்துக்கு வராதவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா சொர்க்கத்தில் மொத்தமே முப்பத்தி மூணு கோடி தான். இன்றைக்கி ஆயிரம் கோடி மக்கள் தொகை. அப்போ பாருங்கள், அந்த முப்பத்தி மூணு கோடி கூட ஆரம்பத்திலே வர மாட்டாங்க. கடைசியில் வரும்போது பார்த்தா முப்பத்தி மூணு கோடி. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா வெறும் ஒன்பது லட்சம் பேர் தான் இருப்பாங்க. அவங்க தான் முழுமையான சொர்க்கம். ஆரம்பத்தில் புத்தம் புதிய சொர்க்கத்தில் வந்து முழு சுகத்தை அனுபவிப்பாங்க. அப்போ எதன் அடிப்படையில் ஒரு சிலர் முன்னாடி வராங்க, ஒரு சிலர் பின்னாடி வராங்க, ஒரு சிலர் உயர்ந்த பதவி ராஜா அந்த மாதிரி பதவி அடைகிறாங்க, மற்றவங்க பிரஜை அந்த மாதிரி. அதாவது எல்லாருக்கும் சுகம் இருக்கும், பட் ராஜாவுக்கு அதிக சுகம் அதிக செல்வம் இருக்கும் இல்லையா? ஸோ அது எதன் ஆதாரத்தில் அப்படின்னா, இப்போ யார் இறைவன் நினைவில் இருந்துட்டு கொஞ்சம் கூட காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரத்தில் சிக்காமல் இருக்கிறாங்களோ, சின்ன சலனம் மனதளவில் கூட காமமோ கோபமோ பற்றோ வராமல் இருக்கிறாங்களோ அவங்க தான் சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி அடைவாங்க. ஆரம்பத்திலே வந்து சொர்க்கத்தின் முழு சுகத்தையும் அவங்க தான் அனுபவிப்பாங்க. அப்போ அந்த அளவிற்கு இப்போ ஆத்மாவை அவங்க பலப்படுத்தியிருப்பாங்க. முழுக்க முழுக்க இறைவன் நினைவில் இருந்து கலியுகத்தின் எந்த விஷயத்தையும் பார்த்தும் பார்க்காமல் கேட்டும் கேட்காமல் இருக்கக்கூடிய பயிற்சி பக்காவாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி பக்காவாக பண்ணும்போது அவங்களுக்கு நிறைய டெஸ்ட் பேப்பரும் வரும். ஆனால் அதுக்கு அவங்க கொஞ்சம் கூட அசைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆத்ம பலம் ஏறிக்கிட்டே இருக்குது. இதில் என்ன ஒரு நன்மைன்னா, ஒவ்வொரு கல்பத்திலும் சொர்க்கத்தில் தேவதையாக இருந்த நாம தான் இந்த ஞானத்தை எடுப்போம், மற்றவர்கள் எடுக்க மாட்டாங்க. ஆனால் கடைசியில் உலகம் அழியும் போது அவங்களுக்கு துக்கம் தாங்க முடியாது இல்லையா? ப பயிற்சியில் பண்ணுறதே கிடையாது இல்லையா? அப்போ இப்போ பக்காவாக பிரம்மகுமாரிகளாகி நிறைய பிரச்சனை வர வர நல்லா ஸ்ட்ராங் ஆகுறாங்களா? இன் இப்படி ஸ்ட்ராங் ஆகிற அளவுக்கு அவங்களுக்கு யோக பலம் நிரம்புது இறைவனை நினச்சி நினச்சி. அந்த பலம் தேவை. சக்தியே இல்லாமல் இருக்கக்கூடிய மற்றவர்கள் அஞ்ஞானிகள்னு சொல்லுவோம், இந்த ஞானத்தை எடுக்காதவர்கள், அவர்களுக்கு சக்தியை கொடுப்பதற்கு கடைசி நேரத்தில் ஞானத்தை கொடுத்துருவோம் எல்லோருக்கும்.
கடைசியில் அவங்களுக்கு ஞாபகமும் வரும், ஆமாம் பிரம்மகுமாரி சொன்னாங்க ஆத்மான்னு ஒன்று வந்து சிவபரமாத்மாவை செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி நினைச்சாதான் மேலே போக முடியும்னு அப்படின்னு நினைக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் நினைக்க முடியாது, ஏன்னா பயிற்சியை பண்ணல இல்லையா. ஏன்னா அந்த நேரம் கணவனை இழந்து, மனைவி இழந்து, குழந்தை இழந்து, சொத்து இழந்து, உலகழிவு கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கும்போது இத்தனை எண்ணங்களில் எப்படி இறைவனை நினைக்கிறது? அப்போ இப்போ பக்காவாக இருக்கக்கூடிய நல்ல முயற்சி பண்ணுறவங்க கடைசி நேரத்தில் பக்காவாகிடுவாங்க. அப்போ அவங்க எதிர வரும்பொழுது அவங்க இறைவன் நினைவில் முழுக்க முழுக்க அமைதியாக இருக்கிறது. அந்த அமைதியின் அதிர்வலைகள் இவங்களை சுற்றி பரவும். அந்த அமைதி அமைதியற்று இருக்கக்கூடிய அஞ்ஞானி ஆத்மாக்களுக்கு தற்காலிகமாக ஒரு அமைதியை கொடுக்கும். ஆக்சுவலாக இதோடைய நினைவு தான் கோயிலுக்கு போனால் ஒரு அமைதி வருது இல்லையா, அது எல்லாமே கடைசி நேரத்தில் நடக்க போகுது உயிரோட்டமாக. கடைசியில் கோயில், மசூதி, சர்ச்சு எதுவுமே இருக்காது. இயற்கை சீற்றம், இனக்கலவரம் எல்லாத்துலேயும் எல்லாமே காலியாகிடும். உயிரோட்டமாக வந்த பிறகு அது தேவையும் கிடையாது இல்லையா. ஸோ அப்போ எதிர வந்த உடனே அவங்க அமைதியாவாங்க, இறைவனை நினைப்பாங்க, டக்குன்னு மேலே போயிடுவாங்க. அப்படி அனைவருக்கும் அமைதி சக்தியை நிரப்பி கடவுள்கிட்ட அனுப்புறது, அதை தான் முக்தின்னு சொல்கிறோம். முக்தியை கொடுத்ததுனால அதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில்தான் பக்தி மார்க்கத்தில் அவங்க தேவதைகளையும் வழிபடுறாங்க. தேவதையாக ஆக போகிற நம்மையும் நம்மை தேவதையாக ஆக்கிய சிவபெருமானையும் வழிபடுறாங்க. ஸோ இந்த தேவதைகளில் நம்பர் ஒன் ஸ்ரீ நாராயணன். ஸோ சிவனுக்கு ஈக்குவலாக தூய்மையாக ஆகுறாங்க. இப்போ அந்த அளவுக்கு தூய்மையாகி மற்றவர்களுக்கு சக்தியும் கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் அவருக்கு அவ்வளோ பூஜை நடக்குது. ஸோ அப்போ இறைவனுடைய ஞானத்தை எடுத்த பிறகு துக்கம் அதிகமாக வர்றதுக்கு காரணம் எடுத்ததுனால கிடையாது, செய்த பாவத்தினால. ஆனால் அதிலும் நன் நன்மை இருக்குது. இறைவன் ஞானத்தை எடுத்ததுனால இறைவனை கெட்டியாக பிடிச்சிக்கிறோம் நினைவுனால. உடம்பு கிடையாது காலை பிடிக்கிறதுக்கு. செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்காருன்ற அந்த நினைவிலே இருக்கிறது. ஸோ அவரை பிடிக்க பிடிக்க ஆத்மா சக்தி நிரம்பும். சக்தி நிரம்ப நிரம்ப முதல்ல நீங்கள் பாவம் செய்ய மாட்டீங்க. இதுக்கு முன்னாடி செய்த பாவத்திற்கான துக்கத்திலிருந்தும் புத்தி விலகிடும். அதை அசை போட்டால் தான் உங்களுக்கு துக்கம் வரும். ஆத்மா பலகீனமாக இருந்தால் தான் அதையே அசை போட்டுட்ருக்கும். இறைவன் நினைவில் இருந்திருந்து ஆத்மாவை பலப்படுத்துகிறோம். சொர்க்கத்துக்கு போக போகிறன்ற அந்த ஆனந்தத்தை நினைத்து பார்க்க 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 கடைசியில் அந்த ஆனந்தத்தில் வரக்கூடிய துக்கமெல்லாம் ஒரு பெரிய துக்கமே துக்கமாகவே அனுபவமாகாது. திடீர்னு கோடி ரூபாய் ஒருத்தனுக்கு லாட்ரி சீட்டில் விழுந்துருச்சு, அவனை கொசு கடிக்குதுன்னா கொசு கடிக்கிறது அவனுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. தட்டிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம் கிடைக்குது. அந்த மாதிரி சொர்க்கம் கிடைக்கிது அப்படிங்கிறத நீங்கள் நினைக்க நினைக்க தான் அந்த சந்தோஷம் வரும். ஸோ அதுக்கு தினம் தினம் முரளி கேட்கணும், கேட்டதை சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும், மற்றவர்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதுலேயே உங்கள் மனதை பிஸியாக்கணும். அப்போ தான் வீண் எண்ணங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே வராது. அப்போ உலகழிவு வருவதற்குள்ளே ஆத்மா பலமாயிடும். அதனால் அந்த துக்கம் உங்களையும் தாக்காது. உங்களுடைய சக்தியின் மூலமாக மற்றவர்களுக்கும் நீங்கள் ஒரு பாதுகாப்பு கவசமாக இருப்பீங்க.
ஸோ இதனால தான் கடவுளை பிடித்த பிறகு துக்கம் வருவதாக எல்லா மதத்தினரும் சொல்கிறாங்க. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இந்த வீடியோவை எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் அவசியம் தெரியப்படுத்துங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் வரும். ஏன்னா இப்போ நிறைய காம்படிஷன் ஆயிடுச்சு. நீங்கள் கடைசியாக எந்த வீடியோ பார்க்குறீங்களோ அந்த வீடியோ தான் உங்களுக்கு வருமே தவிர சப்ஸ்கிரைபே பண்ணாலுமே கூட வராது. அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லில் ஆளுன்னு அமுத்துனா மட்டும்தான் வரும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.